ஹலோ வீவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. எஸ், நம்மளுடைய சுவாமி தாத்தாவுக்கு கொடுத்த ஒரு அழகான பிறந்தநாள் பரிசு. நிஜத்தில் இது நடந்த விஷயம், சீரியலில் ப்ரமோவில் கொடுத்துட்டாங்க. நல்லா தாங்க முடியாத அளவுக்கு இருக்கிறோம். சரி, இந்த இடத்துல நிஜத்தை பற்றி பேசலாம். அஹ் இவங்களோட பாண்டிங் சொல்லணும். ரொம்ப அழகாக தாத்தா பேரன் அழகாக ஒவ்வொரு இடங்கள்லையும் பாடல் பாடுறதா இருக்கட்டும், ஃபோட்டோ எடுக்கிறதா இருக்கட்டும்ன்ட்டு. So birthday gift delicious cake, thank you dear Swami, love you அப்படின்ட்டு wish you very happy birthday sir அப்படின்னு லக்ஷ்மி பிரியாவும் இந்த போஸ்ட்டுக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நம்மளுடைய சுவாமியும் லைக் பண்ணியிருக்காங்க. தாத்தா வந்து இந்த பிக்கை ரெண்டும் ஷேர் பண்ணி, அதாவது கேக் கேக்கு தான், அதனோட கவர் ஒன்று, கேக்கு அதை அழகாக அனுப்பிச்சிருக்காரு நம்ம தாத்தா போஸ்ட் பண்ணி. ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. தாத்தா பேரன் இவங்களோட பாண்டிங் சீரியலில் ரொம்ப முக்கியம். சுவாமிக்கு இவர் எவ்வளோ ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு எக்ஸ்பீரியன்ஸான பர்சன். நிறைய பேர் இருக்காங்க, காவேரியோட அம்மா இவங்கெல்லாம். ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் அவருக்கு ரொம்பவே முக்கியமான விஷயம் அவரோட கெரியரை பொறுத்தவரையிலும். அதனால் அவங்க எவ்வளோ நிறையா பேசியிருப்பாங்க அப்படிங்கிற அந்த அனுபவங்களும் நம்மளால் புரிஞ்சுக்கொள்ள முடியுது. சுவாமி அழகான ஒரு கேக்கை வந்து நம்மளுடைய தாத்தாவுக்கு அனுப்பியிருக்காங்க. நம்மளுடைய சேனல் சார்பாக ஆல்ரெடி விஷஸ் சொல்லியிருந்தோம். இருந்தாலும் மீண்டும் விஷஸ் நம்ம போஸ்ட் பண்ணதுக்கப்புறம் நிறையா ஃபேன் பேஜஸ்லேருந்தும் போஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தாத்தா ஒரு போஸ்ட் போட்டோடனே தான் நானும் போய் கலெக்ட் பண்ணேன், ஆமாவா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நிறைய அவரோட ஸ்டோரியில் எல்லா ஃபேன் பேஜஸுமே வந்து விஷ் பண்ணிட்டு இருக்காங்க. தாத்தாவும் ரொம்ப ஹாப்பியாக இருப்பார்னு நினைக்கிறேன். ஆனால் நாங்கள் தான் ப்ரொமோவில் ரொம்ப வருத்தமாக இருக்கோம். கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க தாத்தா, உங்களை நம்பி தான் இருக்குது இந்த உசுரெல்லாம். நிறையா பேர் ஒரே புலம்பு புலம்புன்னு புலம்புறீங்க. சரி விடுங்க, நல்லதே நடக்கும். ஓகேவா? உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம். மறுபடியும் விஷஸ் தாத்தாவுக்கும் சொல்லிடலாம்.